பரவாயில்ல பரவாயில்ல, எந்திரி எந்திரி. ஆ போதும். இந்தா நீ பாதி குடி. போதுமா? கொண்டா.
அதுல இன்னும் பால் இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அத நடிச்சாம குடிச்சுக்கலாம். அதாவது என்ன கதவு திறந்துருக்கு, பூட்டலையா?
இல்லைங்க,
என்ன நொல்லிங்க? நல்ல வேலை கிடைத்தியா? நல்ல வேலை நான் பார்த்தேன்.
அவங்க சொன்னாங்க, நான் மறந்துட்டேன்.
என்ன மறந்துட்டேன்? சரி சரி பரவாயில்ல, நானும் பிடிக்கல. ஆமா அதா
அங்கெல்லாம் தொடாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு.
ஏன்? அது நேச்சுரல். உட்காரு உட்காரு. அதாவது இன்னைக்கு தான் நம்
அங்கெல்லாம் தொடாதீங்க, நல்லா கூச்சமா இருக்கு.
ஏன் கூச்சமா இருக்கா? அது சரியாயிரும். என்ன? ஓ நாணமோ இன்னும் நாணமோ இந்த ஜா. ஏ இன்னும் நான் தொடவே இல்லை. நான் புரிஞ்சுட்டேன். அது மிஸ்டேக் என் மேலதான். நாம எதை பேசுறதா இருந்தாலும் லைட்டை அமர்த்தி தான் பேசணும். லைட் அமர்த்திறேன்.
ஐயோ லைட் போடுங்க, லைட் போடுங்க.
ஏன் லைட்டை போட சொன்ன?
லைட் இல்லாம நான் இருந்ததே இல்ல. இருட்டுனா எனக்கு ரொம்ப பயம்.
இருட்டுனா பயமா? அதெல்லாம் பயப்படக்கூடாது. இன்னைக்கு நமக்கு முதராத்திரி, பயப்படாம தில்லா இருக்கணும். அதான் லைட்டை போட்டேன்ல. அதாவது நந்தூருது திடுதுப்புன்னு கல்யாணம் பண்ணதுனால அவளுக்கு ஒண்ணும் புரியலையோ. எப்படி புரிய வைக்கிறது? இந்த ரூட்டு தான் கரெக்ட், வேற வழியே இல்லை. நீ ரகசிய போலீஸ் 115 படம் பாத்தியா?
பாக்கல.
அதுவும் பார்க்கலையா? பால் தமிழ் பால் என்னும் சுவை பால் என்னை யானை பால் சுவை அறிந்தேன். அந்த பாட்டை அந்த இடத்துல ஏன் பாடுறா? ஏய் நீ எந்த ஊர் உறங்க மாட்டியா? எந்திரி உள்ள. ஏய் ஏ காமாட்சி, காமாட்சி தூங்கிட்டியா? என்ன இது அதுக்குள்ள தூங்கிட்டா? அட மணி 9 ஆகுது. எழுப்பி பாப்போம். கமான் காமாட்சி, காமாட்சி எந்திரிடா. என்ன பண்ணலாம்? Today cancel.
என்னங்க, ஏன் தரையில படுத்திருக்கீங்க? என்னது இது, இப்படி குரட்டை விடுறாரு? சரி தூங்குடா, நம்ம வேலையில முடிச்சிட்டு வந்துரும்.
ஒழுங்கா குளிக்க போறான், நீட்டு மாட்டா.
அண்ணே எந்திரிங்கண்ணே. அண்ணே அண்ணே.
ஏய், அவர் இப்படி எல்லாம் எழுப்புனா எந்திரிக்க மாட்டாரு. இப்ப நான் எழுப்புறேன் பாரு.
எப்படி?
ஜோசியம் பார்க்கலையோ கிளி ஜோசியம்.
எங்க அந்த ஆளு?
எந்திரிச்சாரு பாத்தியா?
டேய், புது மாப்பிள்ளை ராத்திரி பூரா கண்ணு முழிச்சிருப்பாரு. ஏன்டா அண்ணன் இப்படி தொந்தரவு பண்ற?
My dear friends, நான் விடிய விடிய முழிச்சிருந்தது உண்மைதான். ஆனா என் பொண்டாட்டிய நான் எழுப்பி எழுப்பியே விடிஞ்சு போச்சு. 9 மணிக்கே தூங்கிட்டா.
காலையில 9 மணிக்கு தான்.
ராத்திரி 9 மணிக்கு.
அப்ப முத ராத்திரி?
ஏன்னு சொல்றா?
ஏ, இவரு ஜல்லிக்கட்டுல காலை அடக்கிற மாதிரி எகிரி எகிரி குச்சிருப்பாரா. அண்ணே, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ரோஜா செடியில பூவை கிள்ற மாதிரி பதுசா பண்ணணும். இதெல்லாம் நம்ம சொல்லி தெரிய வேண்டியதா இருக்குது அவருக்கு.
அண்ணே, கிராமத்து பொண்ணுங்கன்னா கொஞ்சம் கூச்ச நாச்சமா இருக்கதான் செய்யும். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு எல்லாம் சரியாயிரும்.
அப்ப அண்ணனுக்கு இன்னைக்கு தான் முதல் ராத்திரியா?
அப்ப நேத்து?
சிவராத்திரி. அண்ணே, எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ நன்றாகவே நடக்கும். இன்னைக்கு நல்லா நடக்கும்.
இன்னைக்கு ராத்திரி சரியா இருங்கிற?
ஆமாங்கிறேன்.
சரி, இன்னைக்கு ராத்திரி பூரா விடிய முழிக்கணும். நீங்க ஆடிக்கிட்டு இருங்க. ஐயா இங்கேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறேன் வீட்டுக்கு.
ஓகே. ஏய், அண்ணனுக்கு சேர்த்து 26 கார்டு எனக்கு போடு.
ஐயோ அம்மா!
ஐயோ அத்தை மாமா ஓடியாங்க, என் புருஷன் கீழே விழுந்துட்டாரு.
ஏய், ஏன் எங்க அப்பா அம்மா கூப்பிட்டுக்கிட்டு போய் தமுக்கு அடிச்சு 4 தடவை சொல்லிட்டு விழுந்துட்டேன்னு.
சரிங்க, தமக்கு எங்க இருக்கு?
ஏய், அடிச்சேன்னா
யாரு என்ன ஆச்சு? ஏன்டா அப்படி கீழே கிடக்க?
இல்ல இல்ல இல்ல, அது ஒண்ணும் இல்லப்பா. அந்த சீப்பு கீழே வந்துருச்சு, சீருக்கு கீழே உட்காந்து விழுந்துட்டேன்னு கத்திட்டான். ஆமா, நீங்க என்ன அவன் எப்படா கூப்பிடுவோம் கதை ஓரம் பண்ணீங்களா?
இல்ல, சத்தம் கடிச்சா தான் வந்தேன்.
என்ன சத்தம் கடிச்சு கூட்டம் வந்துடுறதா? போங்கப்பா.
சரி சரி, கதவை நல்லா சாத்து.
வாங்க.
அதான் நாங்க சாத்திக்கிறீங்க, போங்க.
சரி சரி.
ஈரு உன தாப்பா போட்டு காமிச்சுக்கிறேன். பயப்படாத, ஒண்ணும் பண்ண மாட்டேன். வா வா, சம்பா அப்படி வை.
ஏங்க இப்படி கீழே விழுந்தீங்க?
உன்னை நினைச்சுக்கிட்டே விழுந்துட்டேன். அதுக்கு இப்படித்தான் கத்துறதா? அதாவது சரி, நேத்து நமக்கு முதலிரவு பேசிக்கிட்டே இருந்தேன், படக்குன்னு படுத்து தூங்கிட்டேன்.
அது இல்லைங்க, வீட்டுல நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு 9 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருவேனா. ஸ்கூல் விட்டு வந்ததும் திரும்ப எல்லா வேலையும் முடிச்சிட்டு 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன்.
அதே ஞாபகத்துல இங்கேயும் தூங்கிட்டேன்.
ஆமாங்க.
நல்ல பிள்ளை நீ. ஏய், அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னால. கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க நீ தூங்க கூடாது.
ஏங்க, நான் இங்கேயும் எல்லா வேலையும் செய்யறேனே.
இங்க அம்மா தங்கச்சி எல்லா வேலையும் பாத்துக்கிருவாங்க. நீ பகல் பூரா நல்லா தூங்கிட்டு ராத்திரி பூரா விடிய விடிய முழிச்சிருக்கணும்.
ராத்திரி பூராவுமா?
இது ராத்திரி பூரா இல்லைன்னா கூட நான் தூங்குற வரைக்குமா முழிச்சிருக்கணும்.
சரிங்க.
அதாவது படுத்துக்கிட்டே பேசுவோமா?
படுத்தா நான் தூங்கிடுவேங்க.
படுத்தா தூங்கிடுவியா? வேணாம் வேணாம் வேணாம், உட்கார்ந்து பேசலாம்.
ஐயா, அந்த படம்லாம் நான் பார்க்கல.
குடியிருந்த கோயில் படம் பார்க்கலையா? என்ன புள்ள நீனு? என்னப்பா? வரமாட்டேன், காலைல வரேன்.
எங்க மாமா தான் கூப்பிடுறாருல, போங்களேன்.
என்ன போங்களேன்? இந்தா, நான் வர்ற வரைக்கும் இந்த புக்கை படிச்சுக்கிட்டு இரு. இது ஒண்ணு மட்டும் இல்ல, இன்னொரு புக்கம் படிச்சுக்கிட்டு இரு. தூங்கிடக்கூடாது. என்னப்பா இந்த நேரத்துல?
நாளைக்கு காலையில கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு கடைசி நாள், மறக்காம கட்டிடுறியா?
இத காலைல சொல்லாம இப்ப கூட சொல்லணுமா?
நாளைக்கு காலையில நான் ஸ்கூலுக்கு போயிருவேன், மறந்துடுவீங்களோன்னு தான் இப்ப சொன்னேன்.
அதெல்லாம் ஞாபகமா காலை கட்டிடுவேன். தூங்க.
சரி,
எங்களையும் தூங்க விடுங்க.
இந்த வந்து
என்ன பேசாம தூங்குங்க.
தூங்க மாட்டாளே, இவ பயங்கரமான ஆளாச்சு. தூங்குறான்னு நம்பி எதையும் செய்ய முடியாது.
அடாடாடா, அவர் பிரச்சனை அவருக்கு, என் பிரச்சனை எனக்கு. அதாவது காமாட்சி தூங்கிட்டாளா? ரெண்டு புக்கு கொடுத்துட்டு போய் தூங்குறாளே. காமாட்சி தூங்கிட்டியா? ஏய், என்ன இழுச்சா போய் நினைச்ச நீனு? அடச்சை, நேரம் கட்ட நேரத்துல காண்டாம விட்டாங்களே. யோ, யார் யார் டச் அடிக்கிறது?
உங்க அப்பன்.
அப்பாவா? லைட் அமத்துங்கப்பா.
ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வா.
லைட் அமர்த்தி இந்த பக்கம் வாங்க.
இல்ல, இருட்டுக்குள்ள பயந்துருவீங்கன்னு தான் டார்ச் லைட் அடிச்சேன். வெளியே வா.
வந்தா ஆமா, அந்த ஓட்ட ஜனம் சாத்திட்டு கதை பக்கம் வாங்க.
மெழுகு பத்தி தர்றேன்.
கொண்டாங்க மெழுகுவத்திய.
இது டார்ச் லைட்.
மெழுகுவத்தி எங்க?
இந்தா.
காலையில வாங்கி வச்சிட்டீங்களா?
ஈபி நம்ப முடியலடா. தாப்பா போட்டுக்க.
சீக்கிரம் போய் தூங்க, காலை ஸ்கூலுக்கு போகணும்ல.
காளையா, இன்னைக்கு ஆரம்பிக்க போற தொழில் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்னா வந்து கோடி கோடியா கொட்ட போறது.
ஐயரே, உன் வாய் முகூர்த்தம் பழிக்கணும், அண்ணன் வாரி வாரி வழங்கணும். இந்த 200 ரூபாய் நமக்கு.
எல்லாம் அண்ணி வந்த நேரம்.
ஹலோ, கேரளா பாட்டியா? ஒரு நிமிஷம் அண்ணே, கேரளா இருந்து போன் வந்துருக்கனே.
டேய் டேய், போன பிஏ கிட்ட கொடு. இனிமே இந்த போன் அட்டன் பண்ணலாம் வச்சுக்காத, கேட்ட போய் உட்கார்றா. ஹலோ, கேரளாவா? யாரு பாலகிருஷ்ணா குரூப்பா? கோபி சேட்டாவா? எப்படி இருக்கீங்க? 10 லட்ச ரூபாய் சரக்கு ஒண்ணு அனுப்பணுமா? ஒரு நிமிஷம் அண்ணியை கேட்டு சொல்றேன். அண்ணி, முத முதல்ல ஆர்டர் வந்திருக்கு, 10 லட்ச ரூபாய் சரக்கு. என்ன சொல்றீங்க?
அவர்கிட்ட கேளுங்க.
விட்டு கொடுக்க மாட்டீங்களா?
அண்ணி ஐஸ் வச்சது போதும், ஆர்டர் உடனே அனுப்புறேன்னு சொல்லு.
ஓகே. ஹலோ சேட்டா, கோபி சேட்டா. 10 லட்சம் சரக்கு உடனே அனுப்பிச்சிடுறேன். அட்வான்ஸ் அனுப்பிச்சிட்டீங்களா? 5 லட்ச ரூபாய் அனுப்பிச்சிட்டீங்களா? எல்லாம் 1000 ரூபாய் கட்டா? எங்க இப்ப புதுசா அடிச்சாங்களா அதுவா? அப்படியே ராமுனி என் பேரை போட்டு தனியா ஒரு கட்டா அனுப்பிச்சிருங்க. ஓகே, உடனே சரக்கு அனுப்பிச்சிடுறேன்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அப்பா பாரு, அழக்கூடாது. அப்பா டியூட்டிக்கு போனேன்.
வாங்க தம்பி, எங்க போனீங்க எத்தனை நாளும்?
நான் அப்பா ஊருக்கு போயிருந்தோம்.
அப்படியா?
யார் குழந்தை? நம்ம குழந்தையா?
ஏன் குழந்தை? குழந்தை பாரு, பௌர்ணமில பிறந்தான்.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு என்றுன்னை சொல்ல தோணுதே.
எப்படி உங்க அப்பா மாதிரி ஏதாவது சொல்ல தோணுமே?
ஒரு அடுப்பு கறி தலையனுக்கு ஒரு நிலக்கரி தலையன் பிறந்திருக்கான்.
ஒண்ணு
ஏன்டா உங்க அப்பனை கூப்பிட்ட? ஞான குட்டி.
சஷ்டியை நோக்க சரவண பவனார்.
என்னங்க நெத்தியெல்லாம் பட்டை அடிச்சிருக்கீங்க?
பக்தி முக்திருச்சு.
ஆமா, என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
கந்தசஷ்டி கவசம்.
ஏன்?
நாளைக்கு பரிச்சை ஏதாவது இருக்கா உனக்கு?
ஐயோ, இதெல்லாம் இங்க உட்கார்ந்து படிக்க கூடாது, பூஜை ரூம்ல தான் படிக்கணும்.
நமக்கு கல்யாணம் பண்ணால இருந்து இந்த ரூம் கூட கிட்டத்தட்ட பூஜை ரூம் மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. போடி, வந்த வேலை கவனி.
என்ன வந்து வேலை?
நீ தூங்கு தானே வந்த, போய் தூங்கு.
என்னங்க,
முருகா முருகா அங்கிருந்து சொல்லு.
நான் வேணா கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு இருக்கட்டா?
எதுக்கு? நான் கொஞ்சம் அப்படி பேச ஆரம்பிச்சோம் டொர்னு கொட்டை விட்டு தூங்குறதுக்கா? போடி போய் தூங்கு போ. போன்னு சொல்றேன்ல, போடி. ஏதோ காலைல பேசிக்கலாம். காக்க காக்க கனகவன் காக்க நோக்க நோக்க நொடியின் அந்த பக்கம் திரும்பி படு.
இன்னைக்கு ஏன் இவ்ளோ கோவமா இருக்காரு? பகலெல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு, இங்க வந்தா ஏன் டென்ஷன் ஆறாரு? எங்க போனாரு? ஏங்க இந்த நேரத்துல போய் குளிச்சிட்டு வரீங்க?
அத உனக்கு சொன்னாலும் புரியாது, உனக்கு புரியுற மாதிரி எனக்கு சொல்ல தெரியாது. படு படுதாயி. முருகா.
அம்மா, நான் அந்த வீட்டுக்கு மருமகளா போனதும் அவர் எனக்கு புருஷனா வந்ததும் 7 7 ஜென்மத்துக்கும் எனக்கு கிடைச்ச பாக்கியம்.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. அத பத்தி எல்லாம் அவங்க உன் மேல எந்த குறையும் சொல்லல. ஆமா, நீ வழக்கமா எத்தனை மணிக்கு தூங்குவ?
நான் வழக்கம் போல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவருக்கும் சாப்பாடு போட்டுட்டு 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன்.
உன் புருஷன் தூங்குறதுக்கு முன்னாடியே வா.
அவர் எங்க தூங்குறாரு? தூங்குற என்னை எழுப்பி உட்கார வச்சுக்கிட்டு அந்த படம் பாத்தியா இந்த படம் பாத்தியான்னு எப்ப பார்த்தாலும் சினிமாவை பத்தியே பேசிட்டு இருக்காரு. எனக்கு தூக்கம் வந்துரும், நான் தூங்கிடுவேன்.
தூங்கிடுவியா? அடியே கூறு கெட்டவளே, அதுதாண்டி நீ பண்ற பெரிய தப்பு.
என்னம்மா தூங்குறது ஒரு தப்பா?
தூங்குறது தப்பு இல்ல, எப்பப்ப தூங்கணும்னு ஒரு இது இருக்குல்ல. இந்த பாரு, நான் சொல்றேன், நீ கொஞ்சம் நான் சொல்ற மாதிரி நடந்துக்குவியா?
சரிம்மா.
காலையன் சார், உங்ககிட்ட சரக்கு வாங்கினதுக்கு அப்புறம் வியாபாரம் அமோகமா இருக்கு. நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
இதுல 10 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு, உடனே சரக்கு அனுப்பி வைங்க.
சரி, வாங்க.
நான் வரேன்.
கார் இருக்கா?
இருக்கு.
வாங்க.
மேல வா, அப்படியே மொல்லமா மேல ஏறி வா, நீ ரேட்டை குறைக்க முடியாது. சரி, ஆஸ்திரேலியா செக் அனுப்பிச்சிட்டியா? அப்ப மலேசியா செக் எவன் அனுப்புவான்? உங்க அப்பனா அனுப்புவான். எல்லாத்தையும் உன் தங்கச்சிட்ட கொடுத்து அனுப்பு, நான் பாத்துக்கிறேன். அண்ணன் இங்க பிஸியா இருக்காரு. ஓகே, என்ஜாய் பண்ணு. ஒரு ஹெல்ப் பண்றா, போன வைக்கிறியா?
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மில்லு வர சொல்ல பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பூஜை ரூம்ல படிக்க வேண்டிய கந்த சஷ்டி கவசத்தை இங்க படிக்கிறீங்க.
ஆமா.
மில்லுல பார்க்க வேண்டிய கணக்கு வழக்கை இங்க பாக்குறீங்க.
ஆமா.
எல்லாத்துக்கும் பெட்ரூம் தானா?
ஆமா.
என்ன ஆமா?
இல்ல காமாட்சி, என் நிலைமை அப்படி. நீ போய் அப்பா கிட்ட ரப்பர் தோட்ட செட்டியார் 50,000 கொடுத்தாரா இல்ல 60,000 கொடுத்தாரும் கேட்டுவா. 10,000 கணக்கு இடிக்குது.
அவங்க யாரும் இங்க இல்ல.
எங்க போயிட்டாங்க?
சினிமாக்கு போயிருக்காங்க.
எந்த சினிமாவுக்கு?
குடியிருந்த கோயில். உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமே.
ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லியிருந்தா நாமளும் போயிருக்கலாம்ல.
நாம ரெண்டு பேரும் தனியா இருக்கணுங்கிறதுக்காக தானே அவங்க எல்லாரும் நம்மள விட்டுட்டு போயிருக்காங்க. தாப்பா போட்டாச்சு.
காமாட்சி, தொட்டவன கூச்சமா இருக்கும்ல?
ராதா, ஏ லேட்டா வந்தேன்னு கோவமா?
என் கூட பேசாதீங்க.
நான் வரும்போது அர்ச்சனா ஸ்வீட்டோட தான் வந்திருக்கேன்.
அப்படியா?
இங்க பாரு.
இனிமே எப்ப லேட்டா வந்தாலும் அர்ச்சனா அர்ச்சனாவோட தான் வரணும்.
சீக்கிரம் ஃப்ரீ. இந்தா சாப்பிடு.
உங்களுக்கு அல்வா?
அல்வா உனக்குத்தான். ஆனு அப்பா பா.
லேட்டா வருவாரு, ஆனா இம்புட்டு லேட்டா வரமாட்டாரே.
ராதா, ஏன் லேட்டா வந்தேன்னு கோவமா?
என் கூட பேசாதீங்க.
நீ சொன்ன மாதிரி அர்ச்சனாவோட தான் வந்திருக்கேன்.
ஐ, எங்க
அர்ச்சனா?
என்ன கூப்பிடுறீங்க? அர்ச்சனா ஜீப்லயா வருது? அப்ப எனக்கு 10 நாளைக்கு கவலை கிடையாது.
எனக்கு லைஃப் லாங் கவலை இல்ல. வாகண்ண வா.
யாருங்க இது?
இது அர்ச்சனா. ரைடுக்கு போனேன், பேரை கேட்டேன், அர்ச்சனான்னு. உனக்கு பிடிக்கும் கூட்டி வந்துட்டேன்.
உங்களுக்கு பிடிக்குமேன்னு நான் பால் கொழுக்கட்டை பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் உள்ள வரீங்களா?
அர்ச்சனா கொஞ்சம் தானே.
உங்களுக்கு முதல்ல, அவளுக்கு அப்புறம்.
அப்படியா? நீ இங்கே இரு, நான் வெயிட் பண்ணு, நான் சரி கட்டிடுறேன்.
வாயா. என்ன
சரி சரி. ராதா, அடிக்காத ராதா.
என்னையா அடிக்காத?
ஏட்டையாவுக்கு இந்த அடியா?
என் பொண்ணு எப்படி இருக்காமா?
நல்லா இருக்காங்கம்மா. பாத்தீங்களா?
நான் கொஞ்சம் தொட்டுக்கிறேன். கையறா. கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.